உடனே நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், சிஸ்டர் நம்ம வந்து என்னன்னே அவங்க தெரியாது, அந்த பையன் எந்த சர்ச்சுக்கு போகிறான், யார் பாஸ்டரு, அவனுடைய அவனுடைய தன்மை என்ன, அவனுடைய சாட்சி என்ன, எதுவுமே தெரியாது. பதினஞ்சு நாளையில் ஒரு பையனை குறித்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும், அவனுடைய பின்னணி என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும், அதெல்லாம் நம்மளை தெரிஞ்சுக்க முடியாது, நம்ம விசாரிக்காம எல்லாம் கொடுக்கவே முடியாது. ஆனால் அந்த பையன் வீட்டிலிருந்து டார்ச்சர்னா டார்ச்சர். இல்லை பையன் ஃபாரின், இல்லை பையன் இவங்க போயிட்டாங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்க முடியாது, நீங்கள் வேணுமா வேண்டாமா சொல்லுங்க, நீங்கள் பதில் சொல்லுங்க. இவங்களுக்கு வந்து முப்பது வயதாயிடுச்சு, வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருடமாகவே பிள்ளைக்கு எந்த மாப்பிள்ளையும் வரல, இப்போதான் வந்திருக்குது. நல்ல அவன் மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி பயோடேட்டாவில் போட்டு கொடுத்துருக்கிறான். இவங்களுக்கு ஒரு பெரிய தடுமாற்றம், பாஸ்டர் சொல்றதை கேட்கலாமா வேண்டாமா? ஆனால் என்னமோ தெரியல, ஒரு தைரியத்தோட சொல்லிட்டாங்க, நாங்கள் பதினஞ்சு நாளிலெல்லாம் மேரேஜ் வைக்க முடியாது, அப்படி நீங்கள் வைக்கிறதா இருந்தால் வேற ஏதோ பொண்ணை பார்த்துங்கன்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டாங்க. அடுத்த மூன்று மாதத்தில் ஒரு ரொம்ப ஷாக்கான நியூஸோடு அந்த சிஸ்டர் வந்து என்னை சந்திச்சாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பையனுக்கு ஏற்கனவே இன்னொரு ஃபேமிலி, இன்னொருடைய குழந்தை இருக்குதாமா, ஏமாத்தி அடுத்த மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. பாஸ்டர், ஆண்டவர் எங்களை பொல்லாத ஒரு பிடியிலிருந்து கர்த்தர் காப்பாற்றினார். நீங்க சொன்ன அன்னைக்கு அந்த வார்த்தையை மட்டும் நாங்க கேட்கலன்னா இன்னைக்கு என் குடும்பமே ஒன்றும் இல்லாம போயிருக்கோம். ஆண்டவர் அந்த தைரியத்தை கர்த்தரே தந்தார். இன்றைக்கு அந்த பிள்ளையை கர்த்தர் திருமணமாகி ஒரு நல்ல நிலைமையில ஆண்டவர் வச்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒரு வாலிப தங்கச்சினிடத்துல ஆண்டவர் பேசுறாரு, தம்பியினிடத்துல ஆண்டவர் பேசுறாரு. தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களை நேர நோக்கி வருது. ஒரு காலகட்டத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப அவங்க கம்பல் பண்றதை பார்த்து, இல்லை இவங்க என் நன்மைக்காக தான் செய்வாங்க, பேசாம நம்ம பண்ணிடலாம், பேசாம நம்ம செஞ்சிடலாம், பேசாம நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு காலம் நீங்க நினைக்க கூடாது. நீங்க அவசரப்படுத்துகிறவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நோ. ஆமேன் சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்?